sairam. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அருமையாக ஒருத்தர் டெரராக கேள்வி கேட்டிருக்காரு. தினமும் காலையில் நாங்கள் ராசி பலன் பார்த்து அதுக்கேற்றா போல தான் நடந்து கொள்கிறோம். நாங்கள் செய்யறது சரியா தப்பான்னு எங்களுக்கே தெரியல, கரெக்டா gurujiன்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. நான் என்ன பதில் சொல்றது தெரியல. ஏன்னா ஒரு காலையில் ஆறுல இருந்து ஒரு எட்டு மணிக்குள்ள எல்லா வீட்டு வாசல்லையும் நீங்கள் போய் பாருங்க, இந்த ராசி நேயர்களே அந்த ராசி நேயர்களேன்னு எல்லா சேனலும் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ நான் சொல்லிட்டேன்னா சேனல்காரங்க கோச்சிப்பாங்களான்னு வேற யோசிக்க வேண்டியதாக இருக்கு. காலையில் எழுந்திருச்சு ஒரு ராசி பலன் பார்க்குறீங்கன்னா ஒரு தெளிவாக புரிஞ்சுக்கங்க. ராசி பலன்ன்றது அந்த ராசிக்கு உண்டானது பலன், ஓகேங்களா? அந்த ராசிக்கு புரிஞ்சுக்கணும், அந்த ராசிக்கு, உங்களுக்கு கிடையாது, புரிஞ்சுக்கணும். நீங்க அந்த ராசிக்கு உண்டானதா இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ரிஷப ராசியில நீங்க பிறந்திருக்கீங்க. இன்னைக்கு ரிஷப ராசி நேயர்களே, இன்னைக்கு உங்களுக்கு வெளியே போகும்போது அடிபட போகுது, ஜாக்கிரதை அப்படின்னா வெளியில போகிற மனசு வருமா? நீங்க என்ன பண்ணுவீங்க? பார்க்கும்போது வர்றவங்களாம் இடிப்பானான்னு தோணும், பயம் வரும். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எடுத்துகிட்டு போய் விட்டுருவீங்க வண்டியை. புரியுதுங்களா? அப்போது உங்களை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறதை விட்டு உங்களை வேற யாரோ கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா பாயிண்ட்டு? மற்றவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் உங்களுக்கு வந்துடும். அதாவது உங்களுடைய ஏக்கம் என்னன்னா, இன்னைக்கு நமக்கு ஏதாவது நல்லது நடந்துராதா, நமக்கு ஏதாவது நல்லதா சொல்லிட மாட்டாங்களா அப்படின்ற ஒரு ஏக்கத்துடைய அவுட்புட் தான் இந்த ராசி பலன் காலையில பார்க்கறது. ஓகேங்களா? அப்போ யாரோ ஒருத்தனை நம்புறதை விட்டுட்டு, யாரோ ஒருத்தங்களை நம்புறதை விட்டுட்டு, யாரோ ஒருத்தரை நம்புறதை விட்டுட்டு உங்களை நம்புங்க. காலையில எழுந்துருங்க. எந்திரிச்சு அன்னைக்கு உண்டான கிரக தேவதை யாரோ இல்லை உங்களுடைய இஷ்ட தெய்வம் யாரோ அவங்களோட மந்திரத்தை ஒரு நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. சொல்லிட்டு அன்னைக்கு வெளியில போங்க. உங்களுக்கு எல்லா காரியம் சக்சஸ்ஃபுல்லா நடக்கதா இல்லையா பாருங்க. புரியுதுங்களா? மற்றவங்களை சொல்லக்கூடியதை நீ இன்ஃப்ளூயன்ஸ் ஆனீங்கன்னா நீங்க தோத்துட்டீங்க வாழ்க்கையில அர்த்தம். நீங்க கரெக்டா ரன் பண்ணீங்கன்னா, உங்களை நீங்க நம்பிட்டு போனீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஜெயிச்சிருவீங்கன்னு அர்த்தம். கிரகங்கள் அவங்க வேலையை செய்ய தான் செய்வாங்க, அவங்கள மாற்ற முடியாது. பட் நீங்க மாறலாம், நல்லது நடக்கும். sairam.